309. அது கூட்டத்துக்கு இடையூறாக இருக்கு. யாரோட வாகனமாக இருந்தாலும் கொஞ்சம் எடுத்துருங்க.
இன உணர்வோடும் தமிழ் உணர்வோடும் இந்த ஈரோடு மண்ணில் கூடியிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்து வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி. நாங்கள் அல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்னால் அம்மா என்று சொன்ன பூர்வக்குடி தமிழர்கள். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புயல் மையம் கொண்டிருக்கின்றது. அந்த புயலின் பெயர் சீமான். ஈரோடு கிழக்கில் ஒரு புயல் மையம் கொண்டிருக்கின்றது. அந்த புயலுக்கு பெயர் சீதா லட்சுமி. சீமான் என்னும் புயல் கரையை கடப்பதற்கு, சட்டமன்றத்தை அடைவதற்கு 2026ஆம் ஆண்டு கரையை கடக்கும் என்று, சீதா லட்சுமி என்னும் புயல் பிப்ரவரி 5ஆம் தேதி சட்டமன்றம் என்னும் கரையை கடக்கும் என்றும் தமிழக அரசியலின் வானிலை அறிக்கை நமக்கு தெரியப்படுத்துகிறது. நமது பாட்டன் வள்ளுவன் சொல்லுகின்ற பொழுது, பிணியின்மை செல்வம், விலை இன்பம் ஏமம், அணி என்ப நாட்டின் ஐந்து என்று சொல்லுகின்றான். ஒரு நல்ல நாட்டுக்கு அடையாளம், ஒரு நல்ல அழகான நாடு என்பது ஐந்து தன்மையை கொண்டதாக இருக்கணும். ஒன்று பிணியின்மை, இரண்டாவது செல்வம், மூன்றாவது விளைச்சல், நான்காவது இன்பம், ஐந்தாவது ஏமம். இந்த ஐந்தும் கொண்ட நிலமாகத்தான் தமிழர்களுடைய நிலம் இருந்ததாக தமிழ் இலக்கியங்கள், தமிழர்களுடைய இலக்கியங்கள் பாடுகின்றது. ஆனால் இந்த ஐந்தும் உடைய அழகான நாடாக நம் நாடு இருக்கிறதா என்பதை நம் தமிழ் சமூகத்தினுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நோய் இல்லாத நாடாக இந்த நாடு இருக்கிறதா? நமது நாட்டில் மருத்துவமனைகளினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதா? அல்லது டாஸ்மார்க்குகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதா? அல்லது பள்ளிக்கூடங்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நம்மாழ்வார் அவர்கள் நஞ்சில்லாத உணவு அதுவே நம் கனவு என்று சொல்லுகிறார்கள். காரணம், தமிழர்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அப்ப வள்ளுவனின் கூற்றின்படி நோயற்ற ஒரு தேசமாக இந்த தேசம் இருந்தது. இந்த திராவிட ஆட்சியில் இது நோயாளிகளின் தேசமாக மாறிப்போனது. இறைவன் தனது திருமறையில் சொல்லுகின்றான், மனிதர்களே, யா ஐயுஹன்னாஸ் குலூமின் தொய்யிபாத், நல்ல உணவுகளை நீங்கள் உண்டு வாழுங்கள் என்று திருமறை பேசுகின்றது குர்ஆன். தமிழ் இலக்கியங்களும் அதைத்தான் சொல்லுகின்றது. ஆரோக்கியமான உணவுகளை உண்டு தமிழர்கள் நோயில்லாமல் வாழ்ந்தார்கள் என்று இலக்கியம் பேசுகின்றது. அதைத்தான் நம்மாழ்வாரும் சொன்னார், நஞ்சில்லாத உணவு அதுவே நம் கனவு என்று. ஆனால் இன்றைக்கு நிலைமையில் இந்த 21ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாடும் இந்தியாவும் எந்த லட்சணத்தில் நோயோட ஒரு நோயாளியான நாடாக மாறிவிட்டது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நெக்ஸ்ட், அடுத்ததாக வள்ளுவன் சொல்லுகின்றான், செல்வம். மனிதர்கள், மக்கள் செல்வமிக்கவர்களாக இருக்கிறார்களா என்றால் நிச்சயம் கிடையாது. இந்த மோடி அரசுக்கும் இந்த ஸ்டாலின் அரசுக்கும் மக்களிடம் இருந்து GST மூலமாக, மின்சாரத்தின் மூலமாக, சொத்து வரியின் மூலமாக மக்களிடம் இருந்து வரியை பிடுங்க தெரிகிறதே ஒழிய மக்களினுடைய வருமானத்திற்கு வழியை ஏற்படுத்த தெரியவில்லை. அவ்வளவு ஒரு மானங்கெட்ட ஆட்சியாக இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக வள்ளுவன் சொல்லுகின்றான், விளைச்சல் மிக்க ஒரு நாடாக இருக்க வேண்டும், அதுதான் ஒரு நல்ல நாட்டிற்கு அடையாளம் என்று. இங்கு 8 வழிச்சாலை மூலமாக விவசாய நிலங்கள் அழிக்கப்படுகிறது, தொழிற்சாலைகள் மூலமாக, விமானத்தின் மூலமாக விளை நிலங்கள் அழிக்கப்படுகிறது. இப்படி எண்ணற்ற பல நாசகரமான திட்டங்களை கொண்டு வந்து விளை நிலங்களை அழிக்கக்கூடிய ஒரு செயல் நமது நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி விளைச்சலில் நல்ல நாடாக இருக்க முடியும்? அடுத்து இன்பம். இந்த மூணுமே இல்லாதப்ப மக்களுக்கு எப்படி இன்பம் இருக்கும்? இன்பம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அடுத்ததாக வள்ளுவன் சொல்லுகின்றான், ஏமம், பாதுகாப்பு என்று சொல்லுகின்றான். மக்களுக்கு பாதுகாப்பு என்பது இரண்டாவது விஷயமாக இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு இந்த நாட்டில் இருக்கிறதா? அதிலும் குறிப்பாக ஈவேரா பிறந்த இந்த மண்ணில் பெருமை பீத்துகின்றார்கள். பெரியார் தான் பெண்ணுரிமை வாங்கி கொடுத்தார். அந்த ஈவேரா பெண்ணுக்கான பாதுகாப்பை வாங்கி கொடுத்தாரா? இந்த ஈவேரா பிறந்த மண்ணில் ஈரோடு என்று சொல்லக்கூடிய 2 ஓடைகளும் சாக்கடை நதிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் ஈவேராவுடைய மண். அவருடைய கருத்துக்கள் எப்படி சாக்கடையோ அவருடைய மண்ணும் சாக்கடையாக இருக்கிறது என்பது இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பெண்ணுரிமை பெண்ணுரிமை என்று பேசி உயர்வாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தமிழ் சமூகத்தின் பெண்களை லூலு குழுமத்தில் கொண்டு வந்து இணைத்ததுதான் இவர்களுடைய பெருமை என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். என்னமோ தமிழ் பெண்கள் எல்லோரும் வேசிகளாகவும் தாசிகளாகவும் வாழ்ந்து கொண்டிருந்ததை போல இவர் வந்துதான் விடுதலை பெற்றுக் கொண்டார் என்பது போல ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பி தமிழர்களை கொச்சப்படுத்துகின்றார்கள். அதிலும் குறிப்பாக பெரியாரின் பேத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு வெள்ளை பன்னி ஒன்று சொல்லுகிறது, பெரியார் ஏன் கர்ப்பப்பையை அறுத்து எரிய சொன்னார் என்றால், பெரியார் கர்ப்பப்பையை அறுத்து எரிய சொன்னதற்கு காரணம் பெண்கள் புள்ளை பெற்று புள்ளைக்கு ஆயா வேலை பார்க்கிறாங்களாம். உங்க அம்மா உனக்கு, உன்னுடைய தாய் உனக்கு ஆயா வேலை பார்க்காம சிறு வயதா இருக்கும் போதே கள்ளிப்பாலை கொடுத்து கொண்டிருந்தா நீ இந்த பேச்சை பேசியிருக்க மாட்ட. பெண்களினுடைய தாய்மையை எவ்வளவு இழிவுபடுத்துகின்ற ஒரு கருத்துக்களை விதைத்திருக்கிறார் இந்த பெரியாரும் பெரியாரின் வாரிசுகளும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக சீமான என்று விமர்சிக்கக்கூடியவர்களுடைய எல்லா பேச்சுக்களையும் நாம் பார்க்கின்ற பொழுது அப்பட்டமாக பல கற்பவையாவிலிருந்து, அமீரிலிருந்து, கரு பழனியப்பன்ல இருந்து, திருமுருகன் காந்தியில இருந்து அத்தனை பேருடைய பேச்சிலும் வன்மம் தெரிகிறது. சீமான் வளர்கின்றான், நம்மை விட அவன் புகழ் பெறுகின்றான் என்கின்ற வன்மத்தில் பேசுவதை நாம் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் ரசிக்க பழகிக் கொள்ள வேண்டும். எதிரிகள் கதறுவது நமக்கு இனிமையாக இருக்க வேண்டுமே ஒழிய அது எரிச்சலாக இருக்கக்கூடாது. என் அன்பு சகோதரர்களே, நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த ஈரோடு கிழக்கிலே வாழக்கூடிய இஸ்லாமியர்கள், பழனி பாபா அவர்கள் சொல்லுகின்றார், உனக்கு எவன் குரல் கொடுக்கின்றானோ அவனுக்கு நீ உயிர் கொடு என்று சொல்லுகின்றார். நீங்கள் சீமானுக்கு உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம், ஒரு ஓட்டை போட்டு ஒரு வாக்கை போட்டு அவருடைய கையில், அக்கா சீதாலட்சுமியினுடைய கையில் அவர்களுக்கான அதிகாரத்தை கொடுங்கள், உங்களுக்கான உரிமைகளை அவர்கள் பாதுகாப்பாக வழங்குவார்கள். ஈரோட்டு இஸ்லாமியர்கள் எங்களுக்கு இஸ்லாமிய வேட்பாளர் வேண்டும் என்று கேட்கிறார்கள். இஸ்லாமிய வேட்பாளர்கள் இருந்தால் மட்டும் உங்களுடைய பிரச்சனை தீர்ந்து விடுமா? நவாஸ்கனி என்பவர் இஸ்லாமிய வேட்பாளர் தான், ஜவாஹிருல்லா என்பவர் இஸ்லாமியர் வேட்பாளர் தான், சமதி என்பவர் இஸ்லாமியர் வேட்பாளர் தான். இதற்கு முன்னால் எத்தனையோ இஸ்லாமிய வேட்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் எந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது? மத அரசியலையும் சாதி அரசியலையும் கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இன அரசியலையும் தமிழர்களின் என்கின்ற ஒற்றுமை அரசியலை நீங்கள் கையில் எடுங்கள். உங்களுக்கான பாதுகாப்பும் உங்களுக்கான உரிமைகளும் தானாக வந்து சேரும் என்று சொல்லி பழனி பாபா சொன்ன ஒரு வார்த்தையை உங்களுக்கு நினைவுபடுத்தி நான் என் உரைக்கு திரையிடுகின்றேன். தாழ்த்தப்பட்ட தமிழர்களும் ஒடுக்கப்பட்ட இஸ்லாமியர்களும் ஒன்று சேர்ந்தால் இந்த நாட்டை ஆள்வது தமிழர்கள் தான் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த ஈரோடு கிழக்கில் சீதா லட்சுமி அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களுடைய துன்ப பூட்டுகளையும் உங்களுடைய துன்பத்தையும் அவர் துடைத்து எறிவார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். Naam Tamilar.
அடுத்ததாக பொன்னுசாமி அவர்கள்.